மருத்துவ படிப்பை படித்துவிட்டு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் மகளான நடிகை அதித்தி கார்த்தி நடித்த விருமன் படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். முதல் படமே நல்ல வரவேற்பை அளித்ததோடு அப்படத்தில் ஒரு பாடலையும் பாடி பாடகியாகவுமே அறிமுகமாகி அசத்திவிட்டார் athithi shankar. இப்படத்தினை தொடர்ந்து நடிகர் சிவகார்த்திகேயன் படத்தில் மாவீரன் திரைப்படத்தில் நடித்திருந்தார். தற்போது நேசிப்பாயா விக்னேஷ்காந்த் இயக்கத்தில் அர்ஜுன் தாஸ் நடிப்பில் உருவாகி வரும் படத்திலும் ஹீரோயினாகவே நடித்து வருகிறார். ஏற்கனவே விருமன் படத்தில் அறிமுகமாகி நடித்ததற்கு மூன்று விருதுகளை பெற்ற அதித்தி தற்போது சிறந்த அறிமுக நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதினையுமே வாங்கியிருக்கிறார். அறிமுகப்படத்திற்கு மட்டும் இதுவரை நாலு விருதினை பெற்றிருக்கிறார் athithi shankar. இணையத்தில் ஆக்டிவாக இருக்கும் நடிகை அதித்தி தற்போது மிரர் செல்ஃபியில் எடுத்த புகைப்படங்களை தனது சோஷியல் மீடியாவான இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளார். அந்த அளவிற்கு ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு டிப்டாப்பாக இருக்கும் அதித்தியை ரசிகர்கள் பார்த்து ஷாக் ஆகியிருக்கிறார்கள். இன்னும் நீங்கள் கொஞ்சம் கவர்ச்சி காட்டினீங்கன்னா ரசிகர்களை தூக்கி சாப்பிட்ருவீங்க அதித்தி, ஆனாலும் டக்கராக இருக்கீங்க அப்படின்னு ரசிகர்கள் இவரை பார்த்து கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. நீங்கள் அதித்தி சங்கரை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.